கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன், ஊர் வருமானு சந்தேகப்படுறதே நீங்கள் வண்டி ஓட்டலன்னு தானே அர்த்தம்.
வண்டி ஓட்டிக்கிட்டே வருது.
வண்டி ஓட்டினே எப்படி சந்தேகம் வந்தது? இங்கேருந்து ஏதோ ஒரு டெஸ்டினேஷனுக்கு நீ பைக்கையோ காரையோ இல்லை ஃப்ளைட்டோ எடுத்துட்ட போய் தானே சேருவ தானே. வருமானம் எப்படி சந்தேகம் வரும்?
இல்ல சில பேர் எல்லாரும்
எங்கே வரும்னு கேட்டேன்னா, இந்த ஃப்ளைட்டில் ஏதோ ரிப்பேர் இருக்குது, இன்ஜின் கோளாறு இருக்குது, வண்டி காரில் ஏதோ பிரச்சனை இருக்குது, பிரேக் பிடிக்கும், வழியில் யாரோ ஃபிகர் பார்த்துட்டு நின்றுடுறோம், ரூம் போட்டு தங்கிட்டோம், அப்போ தான் என்ன வரும் நமக்கு, ஊர் போய் சேருவோமான்னு. புரியுதா? நான் கார் எடுத்தால் ஓட்டி போய் நிறுத்த போகிற இடமே அதுதான்னா எப்படி எனக்கு சந்தேகம் வரும்? பிரச்சனை எங்கே? ஓட்ட முடியாமல் போயிடுமோ? வண்டி ஓட்டணும் போதே ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவணும், இல்லை ஸ்டேரிங் வச்சுன்னு தனியாக கையில் வந்துடுமோ, பிரேக் பிடிக்காமல் போயிடுமோன்றதுனால தானே அது. அதனால தானே அது, அப்படி தானே? வேறு எதனால சந்தேகம் வரும்?
இல்லையே சில பேர் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அது எல்லாருக்கும் கிட்டுமான்னு சொல்ல முடியாது. பண்ணிட்டே போங்க, வந்தாலும் வரலாம். அது அந்த இதுல
எல்லாருக்கும் கிட்டுமான்னு நான் ஏன் சொல்ல முடியாது அப்படின்னு நான் சொல்கிறேன்னாக்கா, நீ பண்ணுற செயல், உன் வாழ்க்கையில் நீ பண்ணுற விதம், நீ தேர்ந்தெடுக்கிற பொருள்கள், இதெல்லாம் தப்பு தப்பாக வர்றது இல்லை. நான் தான் சொல்கிறேனே, எப்படி இருந்தாலும் நான் நேசிப்பேன்னு இல்லையே. நீ எப்படி இருந்தாலும் அதை நேசிப்பேன்ற மாதிரி இருக்கிறீங்களா? நான் நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு இலக்கணம் வகுத்து கொடுத்து வச்சுக்கிறாங்களோ உங்ககிட்ட, அப்படி தானே தேடுறீங்க நீங்கள், அப்படி தானே வாழ்றீங்க. அப்படியே இருக்குது வாழ்க்கை. அப்படி இருக்குதா வாழ்க்கை சொல்லுங்களேன். நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும்னு யாருன்னா தெரியுமா என்ன? நேற்று போனோம் நாங்கள் ரெண்டு கடைக்கு, கடைசி வரைக்கும் கோட்டு வாங்கவே இல்லை. ஆனால் போனோம், வாங்கணும்னு தானே போனோம், வாங்கலையே. காரணம் என்ன?
உங்களுக்கே அது நடக்குதா ஐயா?
எல்லாருக்கும் தான் நடக்கும்.
இல்ல நீங்க ஒரு முடிவுக்கு வந்தீங்கல்ல, அதனால ஏதாவது
முடிவுக்கு வரதுன்றது வேறு விஷயம். ஜாலியாக இருக்கிறதுக்காக கூட போயிருக்கலாம். மெக்சிகனில் அந்த பொம்பளையோட சாப்பாடு சாப்பிடணும்னு எனக்கு தலையெழுத்து இருக்கலாம். எனக்கான சிக்கன் வெட்டி அங்கே வச்சிருந்துருக்கலாம். அது அந்த பக்கம். அதனால் எது வேணால் நடக்கலாம் போங்கன்றேன். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்ன பண்ணி வைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ரீயாக போங்க, எதிர்பார்த்துனே போவானா, என்ன வேணால் நடக்கட்டும், என்ன பண்ணுங்க, என்ன வேணால் நடக்கட்டும் பண்ணுங்கன்றனா, என்ன வேணால் நடக்கும் பண்ணாதீங்கன்றனா. கிடைக்கலாம் கிடைக்காம போகலான்னா என்ன பண்ணு, முயற்சி செஞ்சுனேருன்னு சொல்கிறேன். எனக்கு தெரியும் கிடைக்காது கூட ஒருத்தர் இருக்கும், ஒருத்தர் பார்த்து நான் கிடைக்காதுன்னு கூட சொல்ல முடியாது. ஒன்று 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 ஒன்றே ஒன்று அவமானப்படுத்திடாதா?
ம்.
அடுத்த ஜென்மத்துக்கு கிடைக்கலாம் உனக்கு. இன்னும் 2 ஜென்மம் பொறுத்து கூட அதெல்லாம் மாதிரி சொல்லும்போது தான் பிரச்சனை ஆயிடுது. உனக்கு நீ பண்ணுற செயல்னால இன்னும் 2 ஜென்மம் பொறுத்து தான் நீ ஞானம் அடைவேன்னு உடனே நான் உடனே போய் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு வந்து சொல்கிறேன். இன்னொரு இடத்துக்கு போய் நீ சொல்லிக்கிறதானே ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்ல முடியுமா என்ன? உனக்கே புரியும் தானே. நான் சாப்பிட்டேன்னு சொல்கிறதுனால சாப்பிட்டவன் ஆயிடுவியா? சாப்பிட்டா சாப்பிட்டவனா, சாப்பிட்டேன்னு சொன்னால் சாப்பிட்டவனா? சாப்பிட்டவனுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை தானே. சரியா? ஒரு குருவாக நான் என்ன பண்ணி வைக்கணும்? உனக்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடாது, பயிற்சி பண்ணுன்னு சொல்லணும். ஸோ நடக்கலாம், நடக்காம போகலாம், அதுவும் வேலை இல்லை.
இல்ல.
நட, ஊர் வரும். புரியுதுங்களா? நடந்து போகிற வழியில் உனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஏன் வருது?
ம்.
இதுதான் என்னுடைய கேள்வி. நான் அதை கண்டுபிடிச்சி சொல்கிறேன் தானே, இதான் உன் பிரச்சனை. பிரச்சனை கண்டுபிடிச்சிட்டாவே தீர்வு கட்சிச்சு தானே, அவ்வளோதான். நல்லா இரு, சரியாயிடுவல்ல, கொண்டாடுவல்ல நீ, இன்னும் நன்றி உனக்கு இன்னும் அதிகமாகிடும்ல, அவ்வளோதான். அதான் தொப்பி, அதானே, அதானே இந்த குர்தா, அதான் இந்த வேஷ்டி, அதானே மாலை. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் நன்றியின் வெளி இன்னொன்று தானே. இதெல்லாம் இந்த மனுஷன் மேலே வச்சுக்கிற நன்றி தானே. இல்லை எனக்கு கடவுள் தந்த சந்தர்ப்பம் தானே. அப்புறமா என்ன? புரியுதா என்ன சொல்கிறதுட்டு? ஏமாத்தனா இவ்வளவும் அசிங்கம் தெரியுமா? இதெல்லாம் பாரம். உங்களெல்லாம் நான் ஏமாத்திருந்தேன்னு வச்சுக்கோ, ஏமாற்றி இதெல்லாம் நான் வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, இதெல்லாம் எனக்கு என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? உங்களெல்லாம் ஏமாத்திடலாம் என்ன? இந்த உலகத்தை ஏமாத்திடலாம் என்ன? புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? என்ன ஏமாற்ற முடியாதுல்ல என்னால். உனக்கு தெரியல உன்னை நான் பேசும்போது உனக்கு கேட்குது தானே. ஏன்டா நான் ஒரு பதில் சொன்ன பேர் ஏன் இன்னொரு இடத்துல போய் கேட்குறேன் அந்த பதிலுக்கு? அதே கேள்வி ஏன் இன்னொரு இடத்துல போய் கேட்ட? நீ ஒரு கேள்வி கேட்ட, நான் பதில் சொன்னேன். திருப்தி ஆகலைன்னா என்கிட்ட தானே நீ சொல்லணும் திருப்தி ஆகல உன் பதில் இல்லைன்னு. இன்னொரு இடத்துல போய் கேட்டியா, அங்கே என்ன தெளிவாயிட்டியா? திரும்ப வந்து என்ன கேட்குற? எங்கே கேட்டிருக்கணும்?
உங்கள்ட்ட தான் கேட்கணும்.
அங்கே போன பிறகு
ம்.
ஏதோ மகா சமாதி
அங்க போகலாம் இல்லையா?
போறது இல்லைப்பா, வீடியோ பார்த்தே தான் சொல்கிறேன். அப்படிதானே?
அதுல எல்லாம் இது இல்ல. அவங்க வந்துட்டு ஏதோ இதுக்கு
டாய், நான் ஒரு இடத்துக்கு கிட்ட போய் கோயிலுக்கு காமிச்ச பாப்ஸ் முதல்ல கோயில் போனோடனே அங்கே தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டேன். ஞான மஞ்சள் எப்படி இருந்தார்?
நல்லா வசதியாக கால் மேலே கால்
ஞானம் அடையத்துக்கு போனவர் எப்படி இருந்தார்?
சன்னியாசி மாதிரி.
நீ யாருக்கிட்ட போக போற இப்போ? ஞானம் மஞ்சவங்கிட்டயா, ஞானம் அடிக்கிறதுக்கு போனவர்கிட்டயா?
ஞானம் அடைஞ்சவர்ட்ட.
ஞானம் மஞ்சூரி இப்படி தான் இருப்பார். ம்.
அதுல எல்லாம் எந்த சந்தேகம் இல்லையா?
உங்க கேள்வியே ஒரு அசிங்கமான இடத்துல இருந்து எடுத்து வந்துக்கிறீங்க தானே. சமாதி, ஜீவ சமாதி, மகா சமாதி, மட்ட சமாதி, மயிர் சமாதி, மூக்கு சமாதி, காது சமாதி, ஜல சமாதி, நெருப்பு சமாதி. கொளுத்திட்டு போயிடுவானுங்க உள்ள. நெருப்பில் போய் சமாதி ஆகுதுன்ட்டு, தண்ணி ஜல சமாதின்ட்டு கல்லை கட்டின்னு உள்ளே போயிடுவானுங்க. தற்கொலை பண்ணிக்கிறது இல்லை ஞானம். சரியா? நீங்கள் அழகாக வாழ்ந்து முடிச்சுட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போங்க. அண்ணா நல்லா வாழுங்க, சரியாக வாழுங்க. எங்கன்னா தப்பு வச்சுருந்தீங்கன்னா, குறை வச்சுருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, சரியாக வாழுங்க. உங்களை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பிறவி. நீங்கள் ஆனந்த வாழ்க்கை வரல இன்னும், அதில் சொல்லிடுறேனே, துன்பத்துக்கு காரணம் யார்?
வந்துட்டேன். நாங்க தான்.
நாங்கள் தான். இல்லை,
நான்.
எத்தனை வாட்டி கரெக்ட் பண்ணாலும் என்ன பண்ண முடியுது, என்ன பண்ணுறது?
சரி. கூட்டத்த சேர்த்துக்கிறாங்க.
நீ சொல்ல வேண்டியது தானே, ஏன் எனக்கு சேர்த்துக்கினேன், நான் ஊர் வேற ஊரு, நீ ஊர் வேற ஊரு,
எங்கள சேர்த்துக்கிறாலும் பரவால்ல, உங்களையும் சேர்த்துட்டு போயிரு.
என்ன வர சேர்த்துக்கிறாரு? இல்லை, நாங்க தான் சொன்னாரு, நம்மன்னு சொல்ல, என்ன சேர்த்துக்கல. அவர் கேட்டகரி வைஸ் என்னை பிரிச்சிட்டார். அது வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.